Thaiveedu November இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கத்தியின்றி புற்றுநோய் கட்டிகளை அகற்றும் சிகிச்சை முறை. எழுதியவர் சுப்பிரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். விஞ்ஞான உலகின் வளர்ச்சிப் படிகளை நாம் ஒவ்வொரு நொடியிலும் எட்டிப் பிடித்து வெற்றிப்படிகளை தொட்டு வருகின்றோம். எனினும் சில நோய்கள் தொடர்பில் மருத்துவ விஞ்ஞானம் எத்தனை வளர்ச்சியை பதிவு செய்திருந்தாலும் சில நோய்களைக் கண்டு நாம் இன்னமும் அச்சமடையும் நிலைமையே நீடித்து வருகிறது. குறிப்பாக புற்றுநோய் தொடர்பில் சமூகத்தில் பெரும் பீதி நிலவி வருகிறது. சில வகை புற்றுநோய்களை குணப்படுத்துவதில் இன்னும் இந்த மருத்துவ உலகம் திணறிக் கொண்டிருக்கின்றது என்றால் அது மிகைப்படப் போவதில்லை. இவ்வாறான பின்னணியில் சில அரிய மருத்துவ கண்டுபிடிப்புகள் கொண்டாடப்பட வேண்டியவை. இன்று விளையாட்டாக ஆரம்பிக்கப்பட்ட ஓர் ஆய்வானது புற்றுநோய் சிகிச்சை முறைமையை எவ்வாறு புரட்டி போட்டுள்ளது என்பது ஆச்சரியமிக்கது. சில நாடுகளைச் சேர்ந்த நான்கு மருத்துவ விஞ்ஞான ஆய்வாளர்களின் அர்ப்பணிப்பும் புத்தாக்க முயற்சிகளும் சத்திர சிகிச்சை இன்றி, அதாவது கத்தி இன்றி புற்றுநோய் கட்டிகளை முழுமையாக அகற்றக்கூடிய அபரிமித சாதனையை எட்டிப்பிடித்திருக்கிறது. மருத்துவ உலகின் இத்தகைய மகத்தான கண்டுபிடிப்பு தொடர்பான ஓர் ஊடாடலாகவே இந்த பத்தி அமையப்பெற்றுள்ளது. நோய்களை கண்டறிவதற்காக உடலின் உட்பகுதிகளை பார்வையிடுவதற்காக மருத்துவ நிபுணர்கள் மீயொலி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றனர். இந்த தொழில்நுட்பமானது மருத்துவத்துறையில் மிக நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனினும் ஒருமுகப்படுத்தப்பட்ட உயர் அதிர்வெண் ஒலி அலைகள் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய சிகிச்சை முறையாக அறிமுகப்படுத்த முடியும் என்பது சற்று விந்தை மிகு தகவலாகவே காணப்படுகிறது. அமெரிக்காவின் மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டப்படிப்பை தொடர்ந்த ஜென்சு இந்த தொழில்நுட்பம் குறித்த ஆச்சரியமிகு முடிவுகளை கண்டறிந்து உலகுக்கு எடுத்து எம்பினார். கலாநிதி பட்டக்கற்கையின் போது தனது ஆய்வக நண்பர்களை எரிச்சலூட்டியிருக்காவிட்டால் கல்லீரல் புற்றுநோய்க்கான ஓர் புதிய புரட்சிகர சிகிச்சை முறையை சூவினால் ஒருபோதும் கண்டுபிடித்திருக்க முடியாது. இரண்டாயிரத்தின் முற்பகுதியில் உயிரி மருத்துவ பொறியியலில் கலாநிதி பட்டம் பெற்ற சூ மனித உடலில் அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ளாது புற்றுநோயினால் தாக்கப்பட்ட பகுதிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் புதிய முறையொன்றை அறிமுகம் செய்துள்ளார். புற்றுநோயினால் தாக்கமுற்றிருக்கும் உடலின் திசுக்களை அழித்து நோயை குணப்படுத்தும் நோக்கிலான ஆய்வுகளில் முனைப்பு காட்டியதுடன் ஒலி அலைகளை பயன்படுத்தி நோயுற்ற திசுக்களை அழிப்பதன் மூலம் நோயாளியை குணப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டார். அல்ட்ரா சவுண்ட் என்பது உயர் அதிர்வெண் ஒலி அலைகளை பயன்படுத்தி உடலின் உள் உறுப்புகள், திசுக்கள் மற்றும் கருப்பையில் வளரும் குழந்தை போன்றவற்றை படம் பிடித்து காண்பிக்கும் மருத்துவ நுட்பமாகும். இது எக்ஸ்ரே போல் கதிர்வீச்சு வெளிப்படுத்தாது என்பதால் பாதுகாப்பான மற்றும் வலியில்லாத பரிசோதனையாக அடையாளப்படுத்தப்படுகிறது.
அல்ட்ராசவுண்ட் எவ்வாறு தொழிற்படுகிறது? சிறப்பு கருவி ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மேல் வைக்கப்படுகிறது. அது உயர் அதிர்வெண் ஒலி அலைகளை உடலுக்குள் செலுத்தி அவை உறுப்புகளில் இருந்து பிரதிபலிக்கும். கணினி அவற்றை நேரடி படமாக மாற்றி திரையில் காட்டுகிறது. பொதுவாக செய்யப்படும் அல்ட்ராசவுண்ட் வகைகள்: கர்ப்பகால அல்ட்ராசவுண்ட், குழந்தையின் வளர்ச்சி, இதய துடிப்பு, பாலினம் போன்றவற்றை காண்பதற்கானது. வயிற்று பகுதி அல்ட்ராசவுண்ட், கல்லீரல், சிறுநீரகம், பித்தப்பை போன்ற உறுப்புகளை பார்ப்பதற்கானது. பெல்விக் அல்ட்ராசவுண்ட், பெண்களுக்கான கருப்பை, முட்டைக்கோசம், ஆண்களுக்கான சித்திரசந்தி பரிசோதனைக்கானது. இதய அல்ட்ராசவுண்ட், இதயத்தின் இயக்கம் மற்றும் இரத்த ஓட்ட ஆய்வுக்கானது. விரைவு மரபணு அல்ட்ராசவுண்ட், இரத்த ஓட்டம் மற்றும் நரம்பு செயற்பாடு போன்றவற்றை காண்பதற்கானது. அல்ட்ராசவுண்டின் நன்மைகள்: கதிர்வீச்சு இல்லை, எனவே பாதுகாப்பானது. வலி இல்லாதது மற்றும் துரிதமானது. உடனடியாக முடிவுகளை பெற முடியும். நோய்களை முன்கூட்டியே கண்டறிய உதவுகிறது. திசுக்களை இயந்திரவியல் ரீதியாக உடைக்க உயர் அதிர்வெண் ஒலி அலைகளை பயன்படுத்த முடியுமா, அது வெற்றி அளிக்குமா என்ற ஆய்வில் சு இறங்கினார். அல்ட்ராசவுண்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தனது பரிசோதனையை மேற்கொள்ள திட்டமிட்டார். மேலும் பன்றி இதயங்களில் தனது பரிசோதனை முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். பொதுவாக அல்ட்ராசவுண்ட் மனித காதுகளுக்கு கேட்கக்கூடாது. ஆனால் சு தனது சோதனைகளில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒலிபெருக்கியை பயன்படுத்தினார். இதனால் அவர் ஆய்வகத்தை பகிர்ந்து கொண்ட மற்ற ஆராய்ச்சியாளர்கள் பலத்த ஒலி தொடர்பில் அதிருப்தி வெளியிடத் தொடங்கினர். மறுபுறத்தில் பரிசோதனையில் எவ்வித முன்னேற்றமும் பதிவாகவில்லை. இந்நிலையில் சக ஆய்வாளர் நண்பர்களையும் சீண்டும் நோக்கில் சு ஆய்வுக்கூடத்தில் அல்ட்ராசவுண்ட் துடிப்புகளின் விகிதத்தை அதிகரித்துள்ளார். இது ஒலி அளவை மனிதர் கேட்கும் வரம்புக்கு வெளியே கொண்டு சென்றுள்ளது. சூவுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக வினாடிக்கு துடிப்புகளின் எண்ணிக்கையை அதிகரித்தது. அதாவது ஒவ்வொரு துடிப்பும் ஒரு மைக்ரோ வினாடிக்கு குறைக்கப்பட்டது. அவரை சுற்றியுள்ளவர்களுக்கு குறைவான இடையூறாக இருந்தது மட்டுமல்லாமல் முன்னதாக மேற்கொள்ளப்பட்ட அணுகுமுறையை விட உயிருள்ள திசுக்களில் மிகவும் பயனுள்ள தாக்கத்தை இந்த முறைமை ஏற்படுத்தியது. அல்ட்ராசவுண்ட் பயன்படுத்தப்பட்ட ஒரு நிமிடத்துக்குள் பன்றியின் இதய திசுக்களில் ஒரு துளை உருவாகியது. நான் கனவு காண்கின்றேன் என நினைத்தேன் என்று மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் உயிரி மருத்துவ பொறியியல் பேராசிரியராக தற்போது கடமையாற்றி வரும் சூ தனது அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார். பேராசிரியர் சூவின் தற்செயலான கண்டுபிடிப்பு பல தசாப்தங்களுக்கு பிறகு ஹிஸ்டோட்ரிப்சி என்று அழைக்கப்படும் அல்ட்ராசவுண்டை பயன்படுத்தி மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சையின் புதிய சகாப்தத்துக்கு வழிகோலியுள்ளது.
இது மருத்துவ நிபுணர்கள் அறுவை சிகிச்சைக்கு பதிலாக ஒலியை பயன்படுத்தி புற்றுநோய் கட்டிகளை அகற்ற ஒரு புதிய சிகிச்சை முறையை உருவாக்கியுள்ளது. புற்றுநோய் கட்டிகளை கத்தியினால் ஊடறுத்து சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கல்லீரல் கட்டிகளுக்கான சிகிச்சை முறைகளில் ஒன்றாக ஹிஸ்டோட்ரிப்சி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. ஹிஸ்டோசோனிக்ஸ் என்ற நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வில் குறித்த சிகிச்சை முறையினூடாக தொன்னூற்று ஐந்து வீதமான கல்லீரல் கட்டிகளுக்கு எதிராக வெற்றிகரமான சிகிச்சை அளிக்கப்பட முடியும் என்று கண்டறிந்துள்ளது. ஹிஸ்டோசோனிக்ஸ் என்ற நிறுவனம் பேராசிரியர் சூவின் ஒலியைக் கொண்டு சிகிச்சை அளிக்கும் முறையை வர்த்தக ரீதியாக வெற்றியடையச் செய்யும் நோக்கில் உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வயிற்று வலி முதல் உட்புற இரத்தப்போக்கு வரை சில பக்க விளைவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்பட்டாலும் இந்த முறை பொதுவாக பாதுகாப்பானது எனவும் சிக்கல் மிகவும் அரிதானது எனவும் ஆராய்ச்சி கூறுகிறது. ஐரோப்பிய நாடுகளில் ஹிஸ்டோட்ரிப்சி என்ற இந்த அதிநவீன சிகிச்சை முறையை அங்கீகரித்த முதல் நாடாக இங்கிலாந்து கடந்த ஜூன் மாதம் பதிவானது. பரீட்சார்த்த அடிப்படையில் இந்த சிகிச்சை முறை சாதன அணுகலை அங்கீகரித்துள்ளது. பிரித்தானிய தேசிய சுகாதார சேவையில் இந்த சிகிச்சை முறைமை உள்ளடக்கப்பட்டுள்ளது. நோயாளி மீது கத்தியை வைக்காமல் கட்டிகளை அழிக்கவும் மெட்டாஸ்டாட்டிக் நோயை கட்டுப்படுத்தவும் பிற புற்றுநோய் சிகிச்சைகளின் செயற்திறனை மேம்படுத்தவும் முடியும் என ஸ்பெயினின் ராமன் வைகாஜல் மருத்துவ ஆய்வு நிர்வாகத்தின் பிரதம ஆய்வாளரான ஜூலி ஏர்ல் தெரிவிக்கின்றார். மக்கள் அல்ட்ராசவுண்டை இமேஜிங் என்று நினைக்கிறார்கள் எனவும் இந்த ஆய்வு தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகின்றது என்றும் அவர் மேலும் குறிப்பிடுகிறார். அல்ட்ராசவுண்ட் எவ்வாறு செயற்படுகிறது? பலருக்கு அல்ட்ராசவுண்ட் என்ற வார்த்தை கர்ப்ப காலத்தில் சோனோகிராம்களுடனான உடனடி தொடர்புகளை நினைவூட்டுகிறது. சோனோகிராம் போன்ற மருத்துவ படத்தை உருவாக்க ஒரு கையடக்க டிரான்ஸ்யூசர் அதிக அதிர்வெண் ஒலி அலைகளை உடலுக்குள் பாய்ச்சுகிறது. அவை உள்ளே உள்ள திசுக்களை மீண்டும் வெளியேற்றுகின்றன. சாதனத்தில் உள்ள சென்சர் மீண்டும் குதிக்கும் அலைகளை எடுத்து அவற்றின் செயற்பாட்டை மின் சமிக்ஞைகளாக மாற்றுகிறது. பின்னர் அவை தோலுக்கு அடியில் என்ன நடக்கின்றது என்பதற்கான படத்தை உருவாக்க பயன்படுத்தப்படுகின்றன. புற்றுநோய் சிகிச்சையில் அல்ட்ராசவுண்ட் அலைகள் கட்டியின் ஒரு சிறிய பகுதியில் குவிக்கப்பட்டு அவை அழிக்கப்படுகின்றன. கல்லீரல் புற்றுநோய் சிகிச்சை மேற்கொள்ளப்படும் போது ஹிஸ்டோட்ரிப்சி சாதனங்கள் அல்ட்ராசவுண்ட் அலைகளை சுமார் இரண்டு முதல் நான்கு மில்லிமீட்டர் கொண்ட குவிய மண்டலத்துக்குள் செலுத்துகின்றன என பேராசிரியர் ஜூ கூறுகின்றார். மேலும் இது நாம் பயன்படுத்தும் குமிழ்முனை பேனாவின் நுனிப்பகுதிக்கு ஒத்ததாக அமைய பெற்றுள்ளது என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த அல்ட்ராசவுண்ட் ஒரு ரோபோ கை டிரான்ஸ்யூட்டரை கட்டியின் மீது சரியான பகுதியை இலக்காக கொண்டு சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. இதன்போது சிறிய நுண் குமிழ்கள் உருவாகின்றன. அவை விரிவடைந்து பின்னர் மைக்ரோ வினாடிகளில் சரிந்து கட்டி திசுக்களைப் போலவே உடைகின்றன. அதன் பின்னர் நோயாளியின் நோய் எதிர்ப்பு அமைப்பினால் கழிவுகளை அகற்றக்கூடிய சாத்தியம் உருவாகிறது. இந்த சிகிச்சையை மேற்கொள்ளும் நோயாளி சிகிச்சை பெற்றுக் கொள்ளும் அதே நாளில் வீடு திரும்பக்கூடிய அளவில் மிகவும் எளிமையான சிகிச்சையாக இது அமைகிறது.
இந்த சிகிச்சை முறைமை மிகவும் வேகமானது, விஷத்தன்மையற்றது. சிகிச்சை மேற்கொள்ளப்படும் காலம் தேவைக்கேற்ற வகையில் மாறுபடும். என்றாலும் பொதுவாக ஒன்று முதல் மூன்று மணி நேரம் சிகிச்சைக்கான காலமாக அமையும் என்றும் பேராசிரியர் ஜூ கூறுகின்றார். இந்த சிகிச்சை முறையின் மூலம் பெரும்பாலான கட்டிகள் ஒரே தடவையில் அழிக்கப்படுவதாகவும் சில பெரிய கட்டிகள் மட்டும் பல சுற்று சிகிச்சையின் பின்னர் முழுமையாக அழிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கின்றார். ஹிஸ்டோட்ரிப்சி என்ற அதிநவீன சிகிச்சை முறைமை நோயாளிகளுக்கு பெரும் நம்பிக்கை அளிக்கக்கூடியவையாக இருந்தாலும் அவர்களுக்கு இது தொடர்பில் தெளிவான விளக்கங்கள் வழங்கப்பட வேண்டிய தேவை உள்ளது. சிகிச்சை பெற்றுக்கொண்ட நோயாளிகளுக்கு மீண்டும் புற்றுநோய் வருவதற்கான சாத்தியங்கள் இல்லை என்பதனை உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதோடு இச்சிகிச்சை முறைமை மிகவும் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டது என்பதால் நோயாளிகள் குணமடைந்த நோயாளிகள் பற்றிய தகவல்களை பெருமளவில் பெறவும் முடியவில்லை. இதேவேளை உடைக்கப்படும் புற்றுநோய் கட்டிகளின் துகள்கள் உடலின் வேறு பகுதிகளுக்குள் புற்றுநோயை கடத்துமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஆனால் விலங்குகளில் மேற்கொண்ட பல்வேறு பரிசோதனைகளில் அவ்வாறான அறிகுறி எதுவும் தென்படவில்லை என்பதனை மட்டுமே இப்போதைக்கு கூறிக்கொள்ள முடியும். ஹிஸ்டோட்ரிப்சி சிகிச்சை முறைமை அனைத்து புற்றுநோய்களுக்கு எதிராகவும் செயற்படாது என்று தெரிவிக்கப்படுகிறது. அல்ட்ராசவுண்டை பயன்படுத்தும் போது தாக்கமடைந்த பகுதியை அடைவதற்கு சில சந்தர்ப்பங்களில் எலும்புகள் தடையாக இருக்கக்கூடும். இதனால் சில இடங்களில் கட்டிகளை அழிப்பதில் சிக்கல் ஏற்படக்கூடும். மேலும் நுரையீரல் போன்ற வாயு உறுப்புகளில் ஹிஸ்டோட்ரிப்சியை பயன்படுத்துவது ஆபத்தானது. அருகிலுள்ள ஆரோக்கியமான திசுக்களுக்கு இது சேதத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஹிஸ்டோசோனிக்ஸ் தற்போது சிறுநீரகம் மற்றும் கணையத்தின் கட்டிகளுக்கு சாத்தியமான சிகிச்சையாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. புற்றுநோய் சிகிச்சையில் அல்ட்ராசவுண்டின் முதல் பயன்பாடு ஹிஸ்டோட்ரிப்சி அல்ல. அதி தீவிரம் கொண்ட குவிய அல்ட்ராசவுண்ட் ஒரு பழைய மற்றும் மிகவும் நிறுவப்பட்ட தொழில்நுட்பம் என்பதுடன் கட்டிகளை தாக்கவும் பயன்படுத்த முடியும். ஒரு கட்டியில் குவிய அல்ட்ராசவுண்ட் வெடிப்பினை பயன்படுத்தி திசுக்கள் வெப்பமேற்றப்பட்டு அளிக்கப்படுவதாக அமெரிக்காவின் வெர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் ஃபோக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் புற்றுநோய் எதிர்ப்பு சிகிச்சை மையத்தின் இணை இயக்குநரான ரிச்சர்ட் பிரைஸ் கூறுகிறார். நீங்கள் ஒரு பூத கண்ணாடியை எடுத்து ஒரு வெயில் நாளில் உலர்ந்த இலையின் மீது வைத்திருந்தால் நீங்கள் உண்மையில் இலையை நெருப்பில் எரிய வைக்கலாம் என்று பிரைஸ் விளக்குகிறார். எச்ஐஎஃப்யூ முறை அடிப்படையில் புற்றுநோய் திசுக்களுக்கு அதையே செய்கிறது, ஒலி ஆற்றலை மட்டுமே பயன்படுத்துகின்றது என்று குறிப்பிட்டார். புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கான ஊடுருவல் இல்லாத வழியாக எச்ஐஎஃப்யூ அறியப்படுகிறது. இந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வின்படி அறுவை சிகிச்சையைப் போலவே பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நோயாளிகள் எழுந்தவுடன் சில வலி மற்றும் சிறுநீர் சம்பந்தமான பக்க விளைவுகளை அனுபவிக்கலாம். எனினும் அறுவை சிகிச்சைக்கு பின்னரான சிரமங்கள் இல்லாது போகும் என்றும் வேகமாக மீண்டெழ முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹிஸ்டோட்ரிப்சி மற்றும் எச்ஐஎஃப்யூ சிகிச்சை ஆகிய இரண்டு வகையான சிகிச்சைகளும் பொதுவாக நோயாளிகளுக்கு மயக்க மருந்து வழங்கப்பட்ட நிலையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எனவே இவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படும் போது நோயாளிகள் அசைய மாட்டார்கள். அருகிலுள்ள உறுப்புகள் அல்லது திசுக்களுக்கு தற்செயலான சேதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை இது வரையறுக்கிறது.
அல்ட்ராசவுண்ட் மற்றும் ஏனைய மருந்துகள். நடைமுறையில் உள்ள ஏனைய புற்றுநோய் சிகிச்சை முறைகளுடன் அல்ட்ராசவுண்டின் சக்தியை இணைப்பதன் மூலமும் சிகிச்சையின் செயற்திறனை அதிகரிக்க முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். உதாரணமாக, இரத்த ஓட்டத்தில் நுண்குமிழிகளை செலுத்தி அல்ட்ராசவுண்ட் மூலம் அவற்றை தூண்டுவது இரத்த மூளை தடையை தற்காலிகமாக திறக்கும் என்று அண்மைய ஆராய்ச்சி கூறுகிறது. இந்த தடை பொதுவாக இரத்த ஓட்டத்தில் உள்ள நச்சுக்கள் மூளைக்குள் நுழைந்து சேதமடைவதை தடுக்கிறது. ஆனால் புற்றுநோய் சிகிச்சையின் போது வேண்டுமென்றே அதை திறப்பது மருந்துகள் அவை தாக்க வேண்டிய கட்டிகளை அடைய அனுமதிக்கும். அந்த நன்மைகள் மூளை புற்றுநோயுடன் நின்று விடாது என்று கனடாவின் ஒன்டாரியோவில் உள்ள சன்னிப்ரூக் சுகாதார அறிவியல் மையத்தின் ஆராய்ச்சி விஞ்ஞானி தீபா சர்மா கூறுகிறார். அல்ட்ராசவுண்ட் மற்றும் நுண்குமிழிகளின் கலவையை புற்றுநோய் வகைகளை கொண்டு அவர் ஆய்வு செய்துள்ளார். இந்த வழிமுறைகள் மருந்து விநியோகத்தை பரவலாக மேம்படுத்தும் என்பதை கண்டறிந்துள்ளார். அல்ட்ராசவுண்ட் மேம்படுத்தப்பட்ட மைக்ரோ பபிள்கள் கட்டிகளின் குருதிக் கலன்களை சேதப்படுத்துவதன் மூலம் கதிர்வீச்சின் விளைவுகளை அதிகரிக்கக்கூடும் எனவும் இதனால் அதிக கல இறப்பு ஏற்படும் என்றும் சர்மாவின் ஆராய்ச்சியில் கண்டறியப்பட்டுள்ளது. அல்ட்ராசவுண்ட் மற்றும் நுண்குமிழிகளுடன் இணைக்கப்பட்டால் கீமோதெரபி மற்றும் கதிர்வீச்சு போன்ற நச்சு புற்றுநோய் சிகிச்சைகளை மருத்துவர்கள் சிறிய அளவில் பயன்படுத்தலாம் என்றும் அந்த கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன என்று அவர் கூறுகின்றார். அல்ட்ராசவுண்ட் தூண்டப்பட்ட நுண்குமிழ்களால் அதன் விளைவுகளை அதிகரிக்க முடிந்தால் மருத்துவர்கள் கோட்பாட்டளவில் குறைந்த அளவுகளை பயன்படுத்தி அதே சிகிச்சை விளைவுகளை குறைவான ஆபத்து தரும் பக்க விளைவுகளுடன் அடையலாம் என்று அவர் மேலும் நம்பிக்கை வெளியிடுகின்றார். அல்ட்ராசவுண்ட் நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு பொருத்தமானது. உடலின் இயற்கையான பாதுகாப்புகளில் இருந்து தப்பிக்கக்கூடிய அல்லது மறைக்கக்கூடிய புற்றுநோய் கலங்களை எதிர்த்து போராட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுவதில் கவனம் செலுத்தும் சிகிச்சை அணுகுமுறையாக இந்த அல்ட்ராசவுண்ட் சிகிச்சை முறைமை அமைந்துள்ளது. ஏனைய புற்றுநோய்களை விடவும் மெட்டாஸ்டேடிக் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பது மிகவும் கடினம். புற்றுநோய் உடல் முழுவதும் பரவும் போது ஒரு கட்டியை அகற்றுவதற்கு அது போதுமானதில்லை. மருத்துவர்கள் ஒரு நாள் அல்ட்ராசவுண்டை பயன்படுத்தி ஒரு கட்டியை பிரித்து நோய் எதிர்ப்பு குணாதிசயங்களை எடுத்துக்கொண்டு உடலின் வேறு இடங்களில் உள்ள புற்றுநோய் செல்களுக்கு எதிரான அமைப்பு ரீதியான தாக்குதலை தொடங்க அனுமதிக்கும் என்பது மகத்தான வெற்றியாக அமையும் என்று பிரைஸ் கூறுகிறார். இது முழுமையான அளவில் இன்னமும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு ஆய்வு செய்யப்படவில்லை. ஆனால் கோட்பாட்டளவில் மருத்துவர்கள் ஒரு கட்டிக்கு சிகிச்சை அளிப்பதன் மூலம் பத்து, பதினைந்து, இருபது கட்டிகளுக்கு சிகிச்சை அளிக்க முடியும் என்றும் பிரைஸ் கூறுகிறார். அதாவது அல்ட்ராசவுண்ட் மற்றும் இம்யூனோதெரபி மீதான சோதனைகள் இன்னும் ஒப்பீட்டளவில் ஆரம்ப நிலைகளில் உள்ளதாக பிரைஸ் எச்சரிக்கிறார்.
அல்ட்ராசவுண்ட் புற்றுநோய்க்கான மந்திர சிகிச்சை அல்ல என்றும் பேராசிரியர் சு கூறுகிறார். எல்லா மருத்துவ சிகிச்சையையும் போலவே இதுவும் குறைபாடுகளையும் சிக்கல்களையும் கொண்டுள்ளது. ஆனால் பல தசாப்தங்களுக்கு முன்பு தமது ஆய்வக தோழர்களை எரிச்சலூட்டும் சத்தத்திலிருந்து காப்பாற்ற முடிந்ததைப் போலவே தனது கண்டுபிடிப்பு மற்றும் பிற விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்புகள் வரும் ஆண்டுகளில் நோயாளிகள் தேவையற்ற துன்பத்தை தவிர்க்க உதவும் என்று பேராசிரியர் சு தெரிவிக்கின்றார். மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் உயிரி மருத்துவ பொறியியல் பேராசிரியராக தற்போது கடமையாற்றி வரும் சென்சு, ஸ்பெயினின் ராமன் வை காஜல் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் பிரதம ஆய்வாளரான ஜூலி ஏர்ல், அமெரிக்காவின் வெர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் போக்கஸ்ட் அல்ட்ராசவுண்ட் புற்றுநோய் எதிர்ப்பு சிகிச்சை மையத்தின் இணை இயக்குநரான ரிச்சர்ட் பிரைஸ், கனடாவின் ஒன்டாரியோவில் உள்ள சனிப்ரூக் சுகாதார அறிவியல் மையத்தின் ஆராய்ச்சி விஞ்ஞானி தீபா சர்மா ஆகியோர் இந்த ஆய்வு முயற்சிகளை முன்னெடுத்திருந்தனர். நன்றி.